கறி டேஸ்ட்டில் சுரக்காய் கிரேவி. இது சப்பாத்தி சாதத்துக்கு அருமையான சைட் டிஷ்ஷு. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி சாதத்துக்கு சைட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Surakai gravy எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி இந்த சுரக்காயில் பாதி எடுத்துக்க போகிறேன். பாதி கட் பண்ணி மேலே உள்ள தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. சுரக்காயை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கேன், ஒரு 3 ஸ்பூன். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா தொலி செவக்கிற அளவு வறுத்துக்கலாம். நிலக்கடலை நல்லா வறுபட்டுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இது ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு மேலே உள்ள தொலியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், 2 காஞ்ச மிளகாய். இதை நல்லா வறுத்துக்கலாம். இது கூட 2 சில்லு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இதில் இந்த வறுத்த வேர்க்கடலையை நம்ம இதில் சேர்த்து விடுவோம். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் ஒரு தக்காளியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதை நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இந்த மசாலா இருக்கட்டும். இப்போ கடாய் எடுத்துருக்கேன். ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கடுகு, பொடியாக கட் பண்ண வெங்காயம் 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சுரக்காவை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு சுரக்காவை வேக வச்சுக்கலாம். சுரக்காலேருந்து ஏற்கனவே தண்ணி விடும், அதனால் கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக விட்டுருவோம். சுரக்காய் வந்து முக்கால்வாசி வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அந்த மசாலாவை கொஞ்சம் அந்த ஆயிலில் இந்த மாதிரி பரட்டி கொடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம்.
இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு வந்து நம்ம கறி குழம்பு சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே மல்லி இலையை கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போது சுரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சுரக்காய் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சுரக்காவில் கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.